வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். kidney stone எந்த சைஸாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக கரைச்சிடலாம் சித்த மருத்துவத்தில் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் டவுட் இருக்குது, இது உண்மையிலே கரைக்க முடியுமா, அதுவும் வலி இல்லாமல் போகுமா, அந்த யூரினில் வந்து பாஸ் ஆகி போகும்போது வலி இருக்குமே எல்லாம் நிறைய டவுட் வரும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த ஒரு வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். அதாவது இந்த ஸ்டோன் அந்த ரிப்போர்ட்டை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, 10 mm ஸ்டோன் யூரிட்டரில் இருக்குது. ரொம்ப பெயின்ஃபுல்லாக கண்டிஷனில் தான் வந்தார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கிட்னிலையுமே மைக்ரோலித்து 2 mm மேலே உள்ளதெல்லாம் இருந்தது. அவர் 10 நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்ச உடனே சொன்னார், டாக்டர் எனக்கு வலி, இதுக்கு ஸ்டோன் எதுவுமே போன மாதிரி தெரியல, ஆனால் இப்போ எந்த வலியும் இல்லை, இருக்கா என்னன்னு பார்த்துடணும் அப்படின்னா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எந்த கல்லும் இல்லை அப்படின்னு போட்டு வந்தது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படி போச்சுது அப்படின்னு. காரணம் இதுதான், நம்ம வந்து யூரினில் வந்து கரைச்சி தான் வெளியேற்றுறதுனால அந்த பெயின் எதுவுமே இருக்காது. ஸோ அது எந்த வலியும் இல்லாமல் ஈஸியாக நம்ம கல்லை கரைச்சலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் இருந்த மைக்ரோலித்து ஃபுல்லாகவே அந்த கிட்னியே நம்ம ஒரு ஃப்ளஷ் பண்ண மாதிரி ஃபுல்லாக ஃப்ரீ ஆகி அந்த கல் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் ஈஸியாக பெயின் இல்லாமல் எவ்வளோ பெரிய ஸ்டோனாக இருந்தாலும் கரைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.